அன்பு குழந்தைகளுக்கு வணக்கம். வணக்கம் அன்பு குழந்தைகளே. மெய்யெழுத்துக்கள் மொத்தம் பதினெட்டு. இக் சக்கரம். ச இ க ர இம் சக்கரம். இங் சிங்கம். சி இங் க இம் சிங்கம். இச் தச்சர். த இச் ச இர் தச்சர். இஞ்சி இஞ்சி. இ இஞ் ஜி இஞ்சி. இட் பட்டம். ப இட் ட இம் பட்டம். இன் கண். கா இன் கண். இத் வாத்து. வா இத்து வாத்து. இந்து பந்து. ப இந்து பந்து. இப் கப்பல். கா இப் ப இல் கப்பல். இம் மாம்பழம். மா இம் ப ழ இம் மாம்பழம். இய் நாய். நா இ நாய். இர் மோர். மோ இர் மோர். இல் மல்லிகை. மா இல் லி கை மல்லிகை. இவ் செவ்வாழை. சே இவ் வா ழை செவ்வாழை. இழ் தாழ்பால். தா இழ் இப் பா இல் தாழ்பால். இல் வாள். வா இல் வாள். இர் பற்கள். ப இர் க இல் பற்கள். இன் மீன். மீ இன் மீன். நன்றி குழந்தைகளே.